மயிலாடுதுறை அருகே ஆறுபாதி கிராமத்தில் தாங்கள் படித்த அரசு பள்ளிக்கு தேவையான இடம் 45 லட்சம் ரூபாய் செலவில் வகுப்பறை கட்டிடம், கலையரங்கம், சுற்றுச்சுவர் ஏற்படுத்தி தந்து பள்ளியின் வளர்ச்சிக்கு முதுகெலும்பாக விளங்கும் முன்னாள் மாணவர்கள் அரசு உயர்நிலைப் பள்ளியை மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்த கோரிக்கை விடுத்து 2 லட்சம் ரூபாய் நிதி வழங்கி அரசின் அறிவிப்பிற்காக காத்திருக்கின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா ஆறுபாதி ஊராட்சியில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளிக்கு தேவையான அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி தந்த முன்னாள் மாணவர்கள் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினர் இப்பள்ளியை மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்த கோரிக்கை விடுத்துள்ளனர். ஆறுபாதி அரசு தொடக்க பள்ளியாக இருந்த காலத்திலிருந்து இப்பள்ளியில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் பள்ளியின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்து வருகின்றனர். தொடக்க பள்ளியில் படித்த லைட் தங்கராசு என்பவர் தான் படித்த பள்ளியின் வளர்ச்சிக்காக 1.25 ஏக்கர் இடத்தை தானமாக வழங்கியுள்ளார். மறைந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விளநகர் கணேசன் முயற்சியால் நடுநிலை பள்ளியாகவும் பின்னர் 2006ஆம் ஆண்டு உயர்நிலை பள்ளியாகவும் தரம் உயர்த்தப்பட்டது. இப்பள்ளியில் படித்து பெங்களூரில் தொழிலதிபராக உள்ள ராமகிருஷ்ணன் என்பவர் பள்ளிக்கு சுற்றுச்சுவர், கலையரங்கம், 28 லட்சம் ரூபாய் மதிப்பில் 2 வகுப்பறை கட்டிடங்கள் உள்ளிட்ட 45 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி தந்துள்ளார். மேலும் அவர் பெற்றோர் ஆசிரியர் கழகம் சார்பில் நியமிக்கப்பட்ட கணினி ஆசிரியருக்கு கடந்த 13 வருடங்களாக மாதம் 5000 ரூபாய் சம்பளம் வழங்கி வருகிறார். பள்ளிக்கு பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளை செய்துள்ள முன்னாள் மாணவர்கள் தாங்கள் படித்த பள்ளியை மேல்நிலை பள்ளியாக தரம் உயர்த்தி அழகு பார்க்க நினைத்து கடந்த 2014ஆம் ஆண்டு அரசுக்கு 2 லட்சம் ரூபாய் கட்டணம் செலுத்திவிட்டு காத்திருக்கின்றனர். இந்நிலையில் மேல்நிலை பள்ளியாக தரம் உயர்த்துவது குறித்து பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் ஆலோசனைக் கூட்டம் பள்ளியில் நடைபெற்றது. ஆசிரியர்கள், முன்னாள் மாணவர்கள் இதில் கலந்து கொண்டனர். கோவில் இடத்தில் உள்ள இப்பள்ளியை மேல்நிலை பள்ளியாக தரம் உயர்த்துவதற்கு தேவையான இடத்தை பெற்றுத்தர தயாராக உள்ளதாகவும், 262 மாணவர்கள் பயிலும் பள்ளியில் மாணவர் சேர்க்கையை அதிகப்படுத்தி வருவதாகவும், உடனடியாக பள்ளிக் கல்வித்துறை உயர்நிலைப் பள்ளியை மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தி தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முன்னாள் மாணவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஏஎன் செல்வ கணபதின்னு அந்த பேரில் தான் ஏஎன் செல்வகணபதி காலனி இந்த கட்டிடம் கட்டி கொடுத்துருக்காங்க. அவர் தொடர்ந்து இந்த பள்ளிக்கூடத்துக்கு இந்த கலையரங்கம் கட்டி கொடுத்தார் ஒரு 2.5 லட்சம் ரூபாயில். அப்போ திரும்பி வந்து இந்த பள்ளிக்கூடம் வந்து இது கிட்டத்தட்ட 32 லட்சம் ரூபாய்க்கு இது போயிருக்கு. 28 லட்சம் ரூபாய் எஸ்டிமேட்டு. அதுக்கப்புறம் 4 லட்சம் ரூபா கூட போச்சு. அதையும் மனமும் வந்து கட்டி கொடுத்தாரு. தொடர்ந்து இந்த கம்ப்யூட்டர் கணினி ஆசிரியர் ஒருத்தவங்களுக்கு அப்பாயின்ட் பண்ணி போட்டது, பெற்றோர் ஆசிரியர் கழகத்தில் போட்டதுக்கு மாதம் 5000 ரூபா தொடர்ந்து சம்பளம் கொடுக்குறாரு. இது வரைக்கும் பல்வேறு இந்த முன்னாள் மாணவருங்கிறது பார்த்திங்கன்னா 6வதுக்கு அப்புறம் அவர் எங்கேயோ படிக்க வெளில படிக்க விட்டு போயிட்டார். 5வது வரைக்கும் தான் அந்த ஸ்கூலில் படித்தார். அவர் இந்த முன்னாள் மாணவருங்கிற முறையில் நம்ம சிறந்த ஊருக்கு ஒரு நல்லது செய்யணும், நம்ம ஊரில் இருக்க மாணவர்கள்லாம் நல்ல சிறந்த கல்வி பெறணும், அடுத்த தலைமுறை வந்து வளர்ச்சி அடையணுங்கிறதுக்காக நல்ல நோக்கத்துக்காக கிட்டத்தட்ட இது வரைக்கும் கிட்டத்தட்ட 45 லட்ச ரூபாய்க்கு மேலே வந்து செலவு பண்ணியிருக்கிறார். இன்னும் தொடர்ந்து செலவு பண்ணதற்கு நிதி கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறார். அவருடைய விருப்பமெல்லாம் என்ன பண்ணுறாருன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, இந்த பள்ளி மாணவர்கள், இந்த பள்ளியில் பள்ளிக்கூடிய மாணவர்கள் நம்ம மாநிலத்திலேயே முதல்வர் மாணவர்களாக வரணும். இந்த பள்ளிக்கூடத்தில் படித்த பையன் எதிர்காலத்தில் வந்து இப்போ ஒரு 10வது வகுப்பாக இருக்கட்டும், அடுத்தது வந்து மேல்நிலை பள்ளிக்கு 2 லட்சம் ரூபாயில் 1.5 லட்சம் ரூபா அவர் பணம் பங்கு இருக்குது பொதுமக்கள் பங்களிப்பில். அவர் மேல்நிலை பள்ளியாக வரணுங்கிறதுக்காக தான் பணம் 2014லேயே கட்டணும். அப்பயே 2 லட்சத்துக்கு 1.5 லட்சம் அவர் கொடுத்தார். பாக்கி 50,000 தான் பொதுமக்கள் பங்களிப்பாக நாங்கள் செலுத்தணும். ஆனால் இது வரைக்கும் எங்களுக்கு என்னாச்சுன்னா 2014 பணம் கட்டி இவ்வளவு சிறந்த தொண்டுலாம் செய்யக்கூடியவங்க இருந்தோம், எங்களுக்கு மேல்நிலை பள்ளியாக தரம் உயர்த்தப்படலை. கிட்டத்தட்ட நாங்கள் 2014லேருந்து 9 வருஷமாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். சென்ற ஆண்டே மேல்நிலை பள்ளியாக வரும்னு சொன்னாங்க, ஆனால் செய்யலை. அது எங்களுக்கு ரொம்ப மனசுக்கு ஒரு வருத்தமாக இருக்குது. ஏன்னா நிறைய ரூரல் உள்ள பையங்க வந்து படிக்கிறதுக்கு அது ஒரு உதவியாக இருக்கும். இந்த பேட்டியின் மூலமாக நாங்கள் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும், கல்வித்துறை பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மற்ற உயர் அதிகாரிகளுக்கும் வேண்டுகோளாக வைக்கிறது என்னென்னா, இந்த ஆசிரியர் பெருமக்கள், உள்ளூர் பிரமுகர்கள், பெற்றோர் ஆசிரியர் கழகத்தர் இவங்கெல்லாம் வேண்டுகோள் வைக்கிறது என்னென்னா, உடனடியாக இந்த போன்ற ஆண்டு சென்ற ஆண்டு தரம் உயர்த்ததாக சொன்னாங்க, வரல. இந்த ஆண்டு லிஸ்ட்டில் வரணும்னு சொன்னாங்க, லிஸ்ட்டில் வரல. வரும் ஆண்டு கண்டிப்பாக இது தரம் உயர்த்தப்படணும் மேல்நிலை பள்ளியாகங்கிறது தான் இந்த நல்ல நிகழ்வில் அந்த ஏஎன் செல்வ கணபதி அந்த நினைவு இந்த பள்ளி கட்டிடத்தினுடைய அந்த நன்கொடையாளர் திரு எஸ் ராமகிருஷ்ணன் அவர்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்ப நாங்கள் ஒரு வேண்டுகோளாக வைக்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் அவர் வந்து அவரை மாதிரி ஒரு எளிமையானவரும் பார்க்க முடியாது. இவ்வளவு பணம் கொடுத்துருக்கிறாரு, எளிமையாக தான் வருவார். ஒரு ஃபோட்டோ கூட எடுக்கக்கூடாதுன்ட்டார். இங்கே வந்தபோது அவர் சால்வை போடக்கூடாதுன்னு சொல்லிட்டார். சால்வை கூட தனக்கு ஃபோட்டோ கொடுக்க வேணாம்னு சொன்னார். ஃபோட்டோவே அப்புறம் ரொம்ப வற்புறுத்தி தான் எடுத்தோம். அதனால் இது ஒரு நல்ல செய்தியாக தமிழகம் முழுவதும் மாணவர்களுக்கு, முன்னாள் மாணவர்களுக்கு ஒரு உந்து சக்தியாக இருக்கணுங்கிறதுனால அதை வேண்டுகோளாக வைக்கிறோம்.
1961 படித்தாங்க. 1961 படிக்க நானும் இந்த ஸ்கூலில் தான் அவங்க படிக்கிறப்ப 61 நானும் படித்தேன். நானும் முன்னாள் மாணவர் தான். நான் ஒரு அஞ்சல் துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்றேன்னா இப்போ ஊராட்சி மன்ற என்னோடய மனைவி ஊராட்சி மன்ற தலைவராக இருக்காங்க. இப்போ இப்படி பார்க்கும்போது உதயகுமார் சாரும் இந்த ஊரில் படித்த, அமெரிக்காவில் இருந்து படிச்சிருக்கிற ஃபிலாசபியில் ரொம்ப இதாக இருந்தாங்க. அவங்க நிறைய புக்கு எழுதியிருக்காங்க. இந்த ஊருக்கு பெரிய ஒரு மரியாதை உண்டு. இந்த ஊர் ஆறுபாதினால ஒரு சரித்திரம் உண்டு. இது உதயகுமார், அப்புறம் விடாநகர் எஸ் கணேசன் எம்எல்ஏ அவர்கள் பிறந்த ஊர். அவங்களுடைய முயற்சியால் தான் இந்த ஸ்கூலு இப்போ இந்த ஸ்கூலுக்கு தரம் உயர்த்தப்பட்டால் அந்த இதுக்கான இடம் வந்து நாங்கள் ஏற்பாடு பஞ்சாயத்து மூலம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம் சார். அரசாங்கத்தினுடைய 1.5 ஏக்கர் இருக்குது, ஹெச்ஆர்என்சி இடம் 1.5 ஏக்கர் இருக்குது. ஹெச்ஆர்என்சியில் நாங்கள் கேட்டிருக்கோம், அவங்க என்ஓசி தரேன்னு சொல்லிட்டாங்க. எங்களுக்கு இப்போ 11வது 12வது இடம் ஸ்கூலில் ஆரம்பிக்கிறதுக்கு கொடுத்தாங்கன்னா நாங்கள் பில்டிங் கட்டுறதுக்கான இடத்த நாங்கள் பொதுமக்கள் நாங்கள் செஞ்சு கொடுத்துருவோம். அதனால் வந்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களையும் கல்வித்துறை அமைச்சர் அவர்களையும் நான் இந்த ஊர் சார்பாக நான் கேட்குறதுன்னா, எங்களுடைய இந்த ஸ்கூலை தரம் உயர்த்தி கொடுத்தீங்கன்னா நல்லதாக இருக்கணும். என்னுடைய ஊராட்சி மன்றத்தின் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம், நன்றி.